varisu படத்துக்கு அப்புறம் நம்ம தளபதி நடிக்கிற படம் தான் thalapathy 67. LokeshKanagaraj டைரக்ஷனில் இந்த படம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த படத்தோட அஃபிஷியலாக வந்து பூஜை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த பூஜையோட பிக்ஸ் இன்னும் ரிலீஸ் பண்ணல, சீக்கிரட்டாகவே வச்சிருக்காங்க. அந்த பூஜை பிக்ஸ்லாம் ஷேர் பண்ணாத காரணமே வந்து அந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்கோம் சொல்லிட்டு ரிவீல் ஆகிடும்னு சொல்லிட்டு அதை சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. கண்டிப்பாக கூடிய ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் மெயின் காரணமே நம்ம டேரக்டர் LokeshKanagaraj தான். ஏற்கனவே மெஹைட் கொடுத்த விக்ரம் படத்துக்காக அவரோட எக்ஸ்பெக்டேஷன் அடுத்து எடுக்கிற படம்னால பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இப்படி தளபதி அப்டேட் ஒவ்வொரு நாள் வந்துட்டு இருக்கும்போது ரீசெண்டாக நம்ம விஷால் வந்து இந்த படத்தில் வில்லன் நடிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு விஷால். ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம LokeshKanagaraj ஒரு கால் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால் இப்போ நடிக்க முடியாது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லி கிளியராக சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஏற்கனவே வந்து நிறைய படத்தில் கமிட் ஆயிருக்காரு. ஸோ இந்த டைம்ல என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் Vijay ரசிகனா வந்து இவர் கூட நடிக்கணும் ரொம்ப ஆசை. அதனால நான் இவரை வச்சு நான் ஒரு படம் எடுக்க போறேன், நம்ம தளபதியை வச்சு நான் படம் எடுக்க போறேன், அந்த படத்தில் நான் வில்லனா கண்டிப்பாக ஃபியூச்சரில் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி கிளியரானு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. நம்ம விஷால் வந்து இப்போ அந்த படத்தில் நடிக்கலன்றது கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ இப்போ இந்த படத்தில் விஷால் இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆச்சு. இப்போ இந்த படத்தில் வில்லன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட வில்லன் யாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்டேட் வந்தால் நம்ம சேனல் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் யார் எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்லி மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற சினி அப்டேட்ல மறக்காம உங்க சேனல் வந்து சேரும்.